2006ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 14ஆம் தேதி ஸ்ரீலங்கா வான்படையால் அநியாயமாக அழித்தொழிக்கப்பட்ட செஞ்சோலை சிறார்களின் நினைவு இன்று தமிழீழத்தில் நடைபெற்றுள்ளது. தமிழீழத்தில் நடைபெற்ற செஞ்சோலை படுகொலையின் நினைவேந்தல் நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய திருமிகு கஜேந்திரகுமார், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள், மக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். ஒவ்வொரு இனத்தின் வரலாற்று புத்தகத்திலும் சில பக்கங்கள் கண்ணீரால் எழுதப்பட்டிருக்கும். ஆனால் தமிழர்களின் வரலாற்றில் செஞ்சோலை பக்கம் எங்கள் பிள்ளைகளின் குருதியால் எழுதப்பட்டுள்ளது. 2006ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 14ஆம் தேதி வன்னி வள்ளிபுனத்தில் அமைந்திருந்த செஞ்சோலை வளாகம் வெறும் கட்டடமல்ல, அது போரின் வடுக்களை ஆற்ற முயன்ற ஒரு தாயின் மடி. அங்கே முதலுதவி மற்றும் அனர்த்த முகாமைத்துவம் கற்கக்கூடியிருந்த 61 மாணவிகளின் உயிர்களை சிங்கள பேரினவாத அரசின் வான்படை குண்டுகள் வீசி பறித்தெடுத்த நாள் ஒருபோதும் மறக்கவோ மன்னிக்கவோ முடியாத ஒரு இன அழிப்பின் கோரச் சாட்சியம் நடைபெற்ற நாளாக இன்றைய நாள் இருக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது.